உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
வட மற்றும் தென் மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு பாகுபாடு பிரச்சனையை தீர்ப்பதற்கு மத்திய மற்றும் மாநில அளவில் அறிவார்ந்த தலைமை தேவை என்று ரிசர்வ் வங்கி முன்னாள் ஆளுநர் சுப்பாராவ் தெரிவித்துள்ளார். நிதி பகிர்வு பாகுபாடு பிரச்சினை குறித்து பேசிய அவர், வட மற்றும் தென் மாநிலங்கள் இடையிலான நிதி பகிர்வில் நிலவும் பாகுபாடு நிதி ஆணையத்திற்கு அப்பாற்பட்டது. இது அரசியல் ரீதியாக அணுகப்பட வேண்டிய பிரச்சினை. தமிழ்நாடு, மகாராஷ்டிரா போன்ற வளர்ந்த மாநிலங்கள் மத்திய அரசிற்கு செலுத்தும் வரியில் குறைந்த அளவே திரும்ப பெறுகின்றன. பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற பின்தங்கிய மாநிலங்களை மேம்படுத்த அதிக நிதி செலவிடப்படுகிறது. இந்தியா போன்ற பெரிய வேறுபட்ட கலாச்சாரங்களை கொண்ட நாட்டில் இது தவிர்க்க முடியாதது, ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடைமுறையும் கூட. ஆனால் இப்பொழுது கேள்வி என்னவென்றால், இந்த நிதி பகிர்வு முறையில் நாம் எல்லை தாண்டி செயல்படுகிறோமோ என்பதுதான். உள்கட்டமைப்பு, தனியார் முதலீடு, சமூக மேம்பாடு, சட்டம் ஒழுங்கு சார்ந்து தென் மாநிலங்கள் சிறப்பாக செயல்படுவதாக பல்வேறு தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்த சூழலில் தென் மாநிலங்கள் இன்னும் எவ்வளவு காலத்திற்கு குறைந்த நிதி பகிர்வை பெற்றுக் கொண்டிருப்பது? மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் தொகுதி மறுவரை செய்யப்படும் பொழுது மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய தென் மாநிலங்கள் அதன் பிரதிநிதித்துவத்தை இழக்கும். அறிவார்ந்த தலைமை மூலமே வட மற்றும் தென் மாநிலங்களுக்கு இடையே அதிகரித்து வரும் விரிசலை தடுக்க முடியும் என்றார். சில நாட்களுக்கு முன் அவர் எழுத்தில் உருவான புத்தகத்தில் முன்னாள் ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி குறித்தும் முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் குறித்தும் சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் RBI வட்டி விகிதத்தை மாற்றக்கோரி அப்பொழுதைய நிதியமைச்சராக இருந்த பிரணாப் முகர்ஜி அழுத்தம் கொடுத்ததாக தெரிவித்துள்ளார். அதேபோல நிதியமைச்சராக இருந்த ப. சிதம்பரமும் RBI வட்டி விகிதங்களை மாற்றக் கோரியும் இந்தியாவில் வளர்ச்சியும் விலைவாசி உயர்வும் சம அளவிலேயே இருப்பது போன்ற பிம்பத்தை உருவாக்க கோரியும் தனக்கு அழுத்தம் கொடுத்ததாக தெரிவித்துள்ளார். பிரணாப் முகர்ஜி ஒரு நேர்த்தியான அரசியல்வாதி போலவும் ப. சிதம்பரம் ஒரு வழக்கறிஞர் போலவும் தன்னிடம் பேசியதாக அவர் தன்னுடைய புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார்.